வணக்கம் நண்பர்களே, நான் இன்றைக்கி பார்க்க போகிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா Kubota M U four five zero one tractor கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு ஆம்பல் பேலர் ரெண்டும் செட்டாக சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு நண்பர்கள் உடனே சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடக்கூடிய ஓடியம் ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு தேவைப்படுற டிராக்டர் நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்க முடியும். உங்ககிட்ட ஏதாவது tractor, J C B, rotavator, tipper, cultivator போன்ற விவசாய உபகரணங்கள் ஏதாவது சேல்ஸ்க்கு இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம உங்களுக்கு சேல்ஸ் பண்ணி கொடுத்துலாம் நண்பர்களே. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Kubota M U four five zero one டிராக்டர்னுடைய model of the year பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏழாவது மாதம் மேனுஃபேக்சரிங் ஆன வண்டி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பத்தாவது மாதம் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆகிருக்குங்க. வண்டி பார்த்திங்கன்னா சிங்கிள் ஓனர் வண்டி. வண்டியில் பார்த்திங்கன்னா புக்கு பேப்பரில் லோன் கிடையாது. வண்டி பார்த்திங்கன்னா நெட் கேஷ் கட்டி எடுத்த வண்டிங்க. வண்டி அதே மாதிரி பார்த்திங்கன்னா பக்கா ஒரிஜினாலிட்டிங்க. எந்த ஒரு இடத்துலையும் பெயிண்ட் டச்சப்பு, கீரல் ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது. வண்டி பார்த்திங்கன்னா மிக மிக தெளிவான வண்டி. வண்டி பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான ஹவர்ஸ் தாங்க ஓடி இருக்குது. ஒரு எட்நூற்றம்பது மணி நேரம் மட்டும்தாங்க ஓடி இருக்குது. அதுவும் பார்த்திங்கன்னா வெறும் பேலர் யூசேஜ் மட்டும் தான் பண்ணியிருக்காங்க. பேலரும் பார்த்திங்கன்னா புதிய பேலர் தாங்க. எட்நூறு மணி நேரம் தான் பேலர் ஓடி இருக்குது. அதே மாதிரி உழவு இதெல்லாமே ஓன் யூஸ் ஓட்டியிருக்காங்க. வண்டியினுடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பார்த்திங்கன்னா டாப்பு, பம்பர் ரெண்டுமே அவைலபிளாக இருக்குது. ப்ளஸ் பேலருங்க. வண்டியினுடைய ஆப்ஷனல்ஸ்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு நாற்பத்தஞ்சு ஹெச்பி கேட்டகரியில் வரக்கூடிய வண்டிங்க. இந்த வண்டி வண்டியில் பார்த்தீங்கன்னா ஃபோர் வீல் டிரைவ் ஆப்ஷன் வந்துருங்க. இந்த வண்டி பவர் ஸ்டேரிங் வந்துருங்க, ஆயில் பிரேக் வந்துருங்க, டியூல் பிடிஓ வந்துருங்க, இண்டிபெண்ட் பிடிஓ கிளச் வந்துடும், டபுள் கிளச் வந்துருங்க. இந்த வண்டி வண்டி பார்த்திங்கன்னா நல்ல டீசல் சிக்கனம் கொடுக்கக்கூடிய வண்டிங்க. இந்த வண்டி Kubota M U four five zero one பார்த்திங்கன்னா நாற்பத்தஞ்சு ஹெச்பி கேட்டகரியில் எல்லா வண்டியும் நீங்கள் கம்பேர் பண்ணும்போது நல்ல டீசல் சிக்கனம் கொடுக்குங்க. அதே மாதிரி பர்ஃபார்மன்ஸுமே நீங்கள் ஆர்பிஎம் சேர்த்து வைக்கும்போது நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய வண்டிங்க இந்த வண்டி. இந்த வண்டி தேவை இருக்க விவசாய நண்பர்கள் டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துற நண்பர்களே, கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டு நேரில் வந்து வண்டி இன்ஜின் கீர் பாக்ஸ் க்ரௌனு எல்லாமே செக் பண்ணி பார்த்து வண்டி விலை பேசி எடுத்துக்கலாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா வண்டி சிங்கிள் ஓனர் வண்டி, வெறும் எட்நூற்றம்பது மணி நேரம் தாங்க ஓடி இருக்குது. வண்டியினுடைய நம்பர் பார்த்திங்கன்னா ஃபேன்சி நம்பருங்க, எண்பத்தி நாலு நாற்பத்தெட்டு நம்பரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு இருபத்தி நாலு ரிஜிஸ்ட்ரேஷனு. வண்டி ஃபோர் வீல் டிரைவ் ஆப்ஷனோடு இருக்குங்க. இந்த வண்டிக்கு கேட்கக்கூடிய விலை விவரம்னு பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரரூவா கேட்குறாருங்க. வண்டி ப்ளஸ் பேலர் ஒம்பது லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரரூவா கேட்குறாரு. நேரில் வந்து பேசும்போது கட்டாயமாக விலை அனுசரித்து கம்மி பண்ணி கொடுத்துருவாருங்க. நேரில் வந்து பேசும்போது ஒரு ஃபைனல் ரேட்டாக ஒரு ஒன்பதரை லட்சம் வண்டி ப்ளஸ் பேலர் ஒம்பதரை லட்சத்துக்கு கொடுத்துருவாரு. தேவை இருக்கவங்க கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. ஃபோன்லேயே ரேட்டு கேட்டிங்கன்னா வியாபாரம் ஆகாதுங்க. நேரில் வாங்க, வண்டி நேரில் பாருங்கள். வண்டி பிடிச்சிருந்தா விலை பேசி எடுத்துக்கலாம். நன்றி நண்பர்களே, மற்றொரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.